உண்மையான ராஜனையும் உம்மை ஆராதிக்கிறோம். கிருபையுள்ள தேவன். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, இந்த மதிய ஜெபத்தை உங்கள் கரத்தில் கொடுக்குறோம்ப்பா. உங்கள் கிருபை, உங்கள் இரக்கம், உங்கள் தயவு எங்களை இரத்த கோட்டைக்குள்ளே நீர் மறைத்து வெளிப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, குழந்தை இல்லாத ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்க போகிறோம்ப்பா. என் தேவனாகிய கர்த்தர் ஒரு பலத்த கரத்தின் அபிஷேகத்தினால, மகிமையின் அபிஷேகத்தினால தடைகளை தாண்டி அவங்க வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதத்தை செய்யும்படியாய், தடைகளை தாண்டி அவங்க வாழ்க்கையில தேவன் உதவி செய்யும்படியாய், கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வருகிற சுதந்திரம்னு பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த சுதந்திரத்தை பெற முடியாதபடி, அதை அனுபவிக்க முடியாதபடி பிசாசு கொண்டு வருகிற அத்தனை தடைகளையும் இயேசுவின் நாமத்தினால நிர்மலமாக்கி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அதமாக்கி ஜெபிக்கிறோம். தேவனுடைய அனுக்கிரகம் எங்களுக்கு துணையாய் நிற்பதாக. தேவனுடைய அனுக்கிரகம் எங்களுக்கு துணையாய் நிற்பதாக. ஆவியானவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோம். நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவர் நிச்சயம் நமக்கு உதவி செய்கிறவர். நம்ம நிலைமைகளை மாற்றி நம்மை வழி நடத்துகிற தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். ஆண்டவர் நிச்சயம் நமக்கு துணையாக நிறைய காரியத்தை செய்வார். அது மாத்திரமல்ல, நிறைய தேவைகள், நிறைய நெருக்கடிகள் நம்மளை சூழ்ந்து வரும்போது அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் அற்புதத்தை செய்கிற தேவனாக இருக்கிறார். அப்படியே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்வார் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். முதலாவது இந்த கர்ப்பத்தின் கனி. அன்னாள் வந்து நிறைய நேரத்தில் நம்ம அன்னாளை இதுக்காக நம்ம எடுத்துப்போம். போன வாரமும் நம்ம ஜெபிச்சோம். மனம் கசந்து அவள் ஜெபித்த அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் ஒரு பெரிய பலனை கொடுத்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தின் காரியத்தில் மனம் கசந்து நீங்கள் அழும்போது, மனம் கசந்து நீங்கள் அழுது இருக்கிறீங்க, ஜெபிச்சிருக்கிறீங்க, ஆனாலும் ஒரு பெரிய நன்மையை பார்க்க முடியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, ஆண்டவர் அற்புதமாக உங்கள் தேவைகளை சந்தித்து அவர் உங்கள் வாழ்க்கையில் உண்மை உள்ளவர்ன்றதை நிச்சயம் நிரூபிப்பார், நிச்சயம் நிரூபிப்பார். இப்போ நீங்கள் ஒரு வேளை லைவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் nine zero nine two one triple four two சிக்ஸ்ன்ற இந்த எண்ணுக்கு இப்போவே நீங்கள் அழைக்கலாம். நேரலையில் அழைத்து உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு நீங்கள் நேரலை தெரியப்படுத்தலாம். தேவன் நிச்சயம் உங்களுக்கு அதில் பதிலை கொடுப்பார். ஆமென். அது மாத்திரமில்ல, ஏழு வருஷமாக பேபி இல்லாமல் இருக்கிறீங்க சிஸ்டர், உங்களுக்காக நான் கண்டிப்பாக ஜெபிக்கிறேன். அப்புறம் வித்யா சிஸ்டருக்காகவும் ஆறு வருஷம், ஓகே, ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். குடிப்பழக்கத்திலிருந்து கணவர் வெளிவர நம்ம ஜெபிக்கலாம். எஸ், நம்ம ஜெபத்துக்கு ஒரு பெரிய பலன் இருக்குது. தேவன் நிச்சயம் அற்புதத்தை செய்கிறவர். தேவன் சரியான நேரத்தில் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்கிறவர். அவரால் முடியும், அவரால் முடியும். அஞ்சு வருஷமோ ஏழு வருஷமோ ரெண்டு வருஷமோ எத்தனை வருஷம் பிள்ளைகள் இல்லாத ஒரு சூழல் இருந்தாலும் கர்த்தர் அற்புதமாய் அந்த தேவைகளில் உங்களுக்கு நேர்த்தியான ஒரு பிள்ளையை கொடுத்து உங்களை சாட்சியாக நிறுத்துவது அவருடைய வேலை. அதை நிச்சயம் ஆண்டவர் செய்வார். ஏன்னா கர்ப்பத்தை அடைத்திருக்கிறவரும் திறக்கிறவரும் அவர்தான் வேதம் அவ்வளவு தெளிவாக சொல்லுகிறது. அப்போது இன்னைக்கு நம்ம விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்த்து நம்ம கேட்க போகிறோம், அப்பா எங்கள் வாழ்க்கையில் அற்புதமானவர் நீர், பெரிய அதிசயமான விஷயத்தை என் வாழ்க்கையில் செய்கிற தேவன் அப்பா நீங்கள். சில நெருக்கம் என்னை சூழ்ந்து வரும்போது, சில போராட்டம் என்னை சூழ்ந்து வரும்போது, ஒரு சில அவமானங்கள் என்னை சூழ்ந்து வரும்போது நீர் எங்கள் கூட இருந்து எங்களை அற்புதமாக நடத்துகிறீர். அப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நாங்கள் ஆராதிக்கிறோம். மனுஷனை தாண்டி எங்களுக்கு உதவி செய்கிற தேவன் நீர். மனுஷனை தாண்டி எங்களை பலப்படுத்துகிற தேவன் நீர். Karpathin kani நீங்கள் கொடுக்குற அந்த சுதந்திரம்னு வேதம் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. அதை பெற முடியாதபடி இருக்கிற நிலைமை இயேசுவின் நாமத்தினால எங்கள் வாழ்க்கையில் அது மாறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயம் அற்புதத்தை செய்வார். முதலாவது பாருங்க, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மூணு. ஆமாங்க, பிள்ளைகள் வந்து கர்த்தரால் வருகிற ஒரு பெரிய சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நம்ம பார்க்கும்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆதியாகமம் இருபத்தொன்று ரெண்டு. ஆண்டவர் அவ்வளவு அழகாக கர்ப்பத்தை திறந்தார். சாராளுக்கு கர்ப்பத்தை ஆண்டவர் திறந்தார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ரெண்டின் படி கர்த்தர் உங்கள் கர்ப்பத்தை ஆண்டவர் திறக்க போகிறார். நீங்கள் துன்பத்தின் நடுவில் வேதனையில் நீங்கள் இருந்தாலும் அன்னாளை போல ஒன்று சாமுவேல் ஒன்று பத்தின் படி ஆண்டவர் நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு கண்ணீரை கேட்டு உங்கள் இருதயத்தின் வே வேண்டுதலை கேட்டு உங்கள் வீட்டுக்கு ஒரு பிள்ளையை கர்த்தர் நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். உபாகமம் ஏழு பதிமூணின் படி உங்கள் வயிற்றில் ஒரு Karpathin kani உண்டாகும். அதாவது தலைமுறை தலைமுறையாய் நிற்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். அதை உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நிச்சயமாக ஆண்டவர் செய்வார். அடுத்தது பாருங்கள், ஏ எபேசியரில் இருபத்தி ஒம்பது பதினொன்று. ஏன் இதை நான் அழகாக சொல்கிறேன்னா, ஒரு நல்ல ஆலோசனை உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகும். எதிர்காலம் எதிர்காலத்தில் நேர்த்தியாக இருக்கிற பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகள் மாறுவாங்க, இருப்பாங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நிச்சயம் செய்வார். இதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஜெபம், முதல் ஜெபம் ஆதியாகமத்தில் இருக்குங்க. ஆதியாகமத்தில் இருபத்தி ஓராம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். எஸ், இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரை நோக்கி பார்த்து கேட்போம். அப்பா நீர் அற்புதத்தை செய்கிறவர், அற்புதத்தை செய்கிறவர். அந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஆதியாகமம் யாராவது எடுத்துக்கொள்ளுங்களேன், இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆதியாகமத்தில். ஒரே நிமிஷம், கர்த்தர் நல்லவர். எஸ், இருபத்தி ஒன்று.
ரெண்டாவது வசனம். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். நான் விசுவாசிக்கிறேன், இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு பெயரிடுகிற ஒரு நாளுக்காக ஜெபம் பண்ணுங்க. இல்லை பாஸ்டர், இன்னும் குழந்தையே நிற்கலை, நாங்கள் எப்படி பாஸ்டர் அந்த நாளுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணோம்? கிடையாது. நீங்கள் விசுவாசிங்க. ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ரெண்டு நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் பிள்ளையினுடைய பேருக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு ஒரு பெண் குழந்தை தர போகிறீங்களா இல்லை ஆண் குழந்தை தர போகிறீங்களான்னு எனக்கு தெரியாது ஆண்டவரே, ஆனால் நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு இயேசுவின் நாமத்தினால ஒரு பெண் குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையோ நீங்கள் எனக்கு தரப்போகிறீங்க. எனக்கு ஒரு முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நான் என் பிள்ளையினுடைய பேருக்காக ஜெபம் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஜெபம் பண்ணுங்க. என்ன பேர் வைக்கலாம், பிள்ளைக்கு என்ன பேரை வச்சு நம்ம அந்த நாளை முன்குறிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ஆதியாகமம் இருபத்தி ஒன்றில் ரெண்டாவது வசனம் பாருங்க. ஆபிரகாம் முதிர் வயதாக இருக்கையில் சாராள் கர்ப்பமதியாகி தேவன் குறித்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். எவ்வளோ ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை இருக்குது பாருங்களேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் குறித்த காலத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். அந் அது அது குறித்த காலத்தின் அற்புதமாக இருக்கும். ஆறு வருஷம் குழந்தை இல்லைனாலும், மூணு வருஷம் குழந்தை இல்லைனாலும், ரெண்டு வருஷம் குழந்தை இல்லைனாலும், எத்தனை வருஷம் குழந்தை இல்லாத ஒரு சூழலை நீங்கள் இருந்தாலும், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்னைக்கு உங்கள் கூட இருந்து அற்புதமாக நடத்துவார். நான் இந்த வசனம் தான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆபிரகாம் முதிர் வயதாக இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஆண்டவர் உங்களுக்கு குறித்த ஒரு காலத்தில் கர்த்தர் சீக்கிரத்தில் ஒரு நல்ல குமாரனையோ குமாரத்தையோ உங்கள் வாழ்க்கையில் தரப்போகிறார். அந்த சாட்சி வெளிப்பட போகிறது. நீங்கள் சாட்சியாக நிற்க போகிறீங்க. நான் ஜெபம் பண்ண போகிறேன். ஒருவேளை லைவில் நீங்கள் யாராவது கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் கால் பண்ணலாம். Nine zero nine two one triple four two ஃபைவ்ன்ற இந்த எண்ணுக்கு இப்போவே நீங்கள் அழைத்து நேரலையில் உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தை இல்லாத அந்த நிலையை மேற்கொள்ள கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். நான் விசுவாசிக்கிறேன். தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த குறித்த காலம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில, சாராளுடைய வாழ்க்கையில ஒரு பிள்ளையை கர்த்தர் கொடுத்தது போல இயேசுவின் நாமத்தினால நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. ஜீவனுள்ளவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்கிறவர், நீர் எங்களை தேற்றுகிறவர், நீர் எங்களை நடத்துகிறவர், நீர் எங்களுக்கு எதையும் செய்து முடிக்கிறவர். எங்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வந்தாலும், எங்கள் வாழ்க்கையில் எத்தனை நெருக்கடி வந்தாலும், எங்கள் வாழ்க்கையில் எத்தனை அவமானங்கள் வந்தாலும், எவ்வளோ விஷயம் எங்கள் வாழ்க்கையில் கால தாமதமாய் நடந்து கொண்டிருந்தாலும், சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். அப்பா, அந்த குறித்த காலம் ஆண்டவரே, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுற, குழந்தை இல்லாமல் வலியோடும் வேதனையோடும் இருக்கிற, குழந்தை இல்லாமல் எப்பொழுது என் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடக்கும், என் குடும்பத்தில் எப்பொழுது ஒரு நல்ல காரியம் நடக்கும்னு சொல்லி வலியோடவும் வேதனையோடவும் இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. கர்த்தருடைய வல்லமை அவர்களை தொடுவதாக, கர்த்தருடைய பிரசன்னம் அவர்களை நிரப்புவதாக, கர்த்தருடைய மகிமை அவர்களை தொடுவதாக. ஒரு குறித்த காலத்தில் ஆண்டவரே ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. ஒரு குறித்த காலத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. தடைகளை தாண்டி ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. தடைகளை தாண்டி ஒரு அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, நீங்க சொல்ல ஆகும் அப்பா. நீங்க சொன்னால் அந்த காரியம் தடையில்லாம நடக்கும் ஆண்டவரே. தடையில்லாம நடக்கும்பா. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. இந்த உலக எங்களை என்ன சொன்னாலும் நாங்கள் விசுவாசத்தோடு காத்துட்டு இருப்போம். எங்களை பலப்படுத்துகிறவர் நீர். சரீரத்தில் எத்தனை பலவீனம், எத்தனை பலவீனத்தின் அடையாளம் இந்த இதை பார்த்து கொண்டிருக்கிறது, கேட்டு கொண்டிருக்கிறவர்கள் இருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் தடையை தாண்டி அவங்க வாழ்க்கையில் அவங்க குடும்பத்தில் ஏற்ற அற்புதம் நடக்கும்படி ஆண்டவரே நீங்கள் செய்யும்படியாய் உங்கள் பாதத்தை பிடிக்கிறோம்ப்பா. உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், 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 ஆமென். கர்த்தர் நல்லவர். எவ்வளோ பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் ஏற்ற நேரத்தில், அதாவது குறித்த காலம், எத்தனை பேருக்கு குறித்த காலத்தில் உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கான பிள்ளையை கொடுக்க போகிறார். அது வந்து நீங்களும் நானும் நினச்சி பார்க்க முடியாதபடி அற்புதத்தின் பிள்ளையாக இருக்க போகிறது, சாட்சி உள்ள பிள்ளையாக இருக்க போகிறது. ஈசாக்குன்னு ஒரு பேரை வைக்கிறார் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, பிள்ளை பேருக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையோ இல்லை, ரெண்டு பேருக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு குறித்த காலத்தில் அந்த பேரை எப்படி ஈசாக்கு ஆபிரகாம் தன் மகனுக்கு பேரிட்டானோ அதே போல அதே போல இயேசுவின் நாமத்தினால நீங்க பெயர் இடுகிற ஒரு காலம் வரும். இல்லை பாஸ்டர், நான் வலியோடு வேதனையோடு இருக்கிறேன், இவ்வளோ போராட்டம் எங்கள் வாழ்க்கையில் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் எங்கள் வாழ்க்கையில் இருக்குது, எப்படி இதெல்லாம் தாண்டி நாங்கள் ஜெயிக்க போகிறோம்னு தெரியல, எங்கள் எங்கள் சரீரத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் சரீரத்தில் இவ்வளோ நெருக்கடிகள் இருக்குது, இதெல்லாம் தாண்டி ஒரு அற்புதம் எங்கள் வாழ்க்கையில் நடக்குமானா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது பாஸ்டர், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? யோசிக்காதீங்க. குறித்த காலத்தை ஆண்டவர் முடிவு பண்ணிட்டார்னா, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, சரீரத்தில் எப்பேற்பட்ட காம்ப்ளிகேட்டடான விஷயம் டாக்டர் சொன்னாலும் சரி, ஏன்னா சாராளுடைய கர்ப்பம், வேதம் பயங்கரமாக சொல்லுகிறது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போன நிலையில ஆமென். முதிர் வயதா இருந்த ஆபிரகாம் ஆண்டவர் அற்புதமாக ஒரு ஈசாக்கை கொடுத்தார். அதுவும் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை கொடுத்தார். வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை கொடுத்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமா பேசுகிற வார்த்தை, குறித்த காலத்துல உங்களுக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை தேவன் கொடுக்க போகிறார். அந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை நீங்க பார்க்கும்போது, அந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய அனுபவமா வைக்கும்போது, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒண்ணு உங்க வாழ்க்கையில நடக்கும். தேவன் செய்வார். அப்போ அதை சார்ந்து அதை நம்பி நீங்க காத்துருங்க. எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், அதை பத்திலாம் நீங்க யோசிக்காதீங்க. ஆனா சரியான நேரத்துல ஆண்டவர் உங்க வாழ்க்கையை கட்டுவாரு, ஆண்டவர் அதை செய்வாரு அப்படி நீங்க நம்புங்க. அது நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். அப்போ ச நிறைய நேரத்துல நம்ம வலியோடும் வேதனையோடும் இருப்போம். இது நடக்குமா, இது நடக்காதா, யார் நமக்கு உதவி செய்வா, இந்த விஷயத்துல நான் இந்த ஹாஸ்பிட்டலை பார்த்தேன், இந்த மருத்துவரை பார்த்தேன், இவங்களை பார்த்தேன், அவங்கள பார்த்தேன், எத்தனையோ விஷயங்களை பார்த்தீங்க. ஆனால் அது நடக்கலை, அது தடையாகவே இருந்துச்சு. அப்போ அந்த கர்ப்பத்தின் கனிக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டிய இன்னைக்கு ஒரு பலமான ஜெபம். வேதம் நமக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறது. அன்றுடைய வார்த்தை நமக்கு அவ்வளோ விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறது. அந்த வார்த்தையை எந்த அளவுக்கு நீங்களும் நானும் நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அந்த வார்த்தையில் ஒரு பெரிய வலிமையை தேவன் வைத்திருக்கிறார். அதனால தான் ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் இருக்கிற இந்த வசனத்தை நீங்கள் எந்த அளவுக்கு கர்த்தர் தாம் சொல்லியபடியே சாராள் பெயரில் ஆண்டவர் கடாட்சித்தார், கர்த்தர் தாம் சொன்ன உரைத்தபடியே சாராளுக்கு தந்தருளினார். ரெண்டாவது வசனம் பாருங்க, ஆபிரகாம் முதிர் வயதில் இருக்கையில் கர்த்தர் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். இருபத்தி ஒன்று ரெண்டாவது வசனம் ஆதியாகமம். இயேசுவின் நாமத்தினால் நான் விசுவாசிக்கிறேன், இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். சீக்கிரத்தில் அவர் செய்கிற அற்புதம் பலமான ஒரு அற்புதமாக இருக்க போகிறது. எப்படிப்பட்ட ஒரு பலம் அப்படின்னா, நிறைய பேர் யோசிப்பாங்க, இது நடக்க வாய்ப்பே இல்லை, இது முடியவே முடியாது, இது ஆகவே ஆகாது, இது வந்து பிரச்சனையில தான் போய் முடிய போகுது, இது வந்து நெருக்கடியில தான் முடிய போகிறது, அவமானத்துல தான் முடிய போகிறது, இவங்களுக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு, இவ்வளோ காம்ப்ளிகேட்டட் இருக்குது, இவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, ஆனாலும் ஏதோ ஒரு விசுவாசத்துல இவங்க ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆறு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, இல்லை. இன்னைக்கு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு, அவங்கள விடுங்க, நான் செய்கிற அற்புதத்தை பாருங்க. நீங்க அவங்கள விடுங்க, நான் செய்கிற அற்புதத்தை பாருங்க. அந்த அற்புதம் நீங்களும் அவங்களும் நினைச்சு பார்க்க முடியாத அற்புதமாய் இருக்கும். குறித்த காலம் கர்த்தர் சொன்னபடி.
ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இந்த நேரலைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒருவேளை நீங்கள் யாராவது கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் கால் பண்ணலாம். Nine zero nine two one triple four two ஃபைவ்ன்ற இந்த எண்ணுக்கு அழைத்து நேரலையில் உங்கள் ஜெப குறிப்புகளை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம். ஒருவேளை அவங்க பேரை யாராவது நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, இல்லை Jebam TV number WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க, ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு அனுப்புங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். தகப்பனே நன்றி, கிருபையுள்ளவரே நன்றி, இரக்கமுள்ளவரே நன்றி, மகத்துவம் உள்ளவரே நன்றி, வல்லமை உள்ளவரே நன்றி, உன்னதமான தேவனே நன்றி. ஆண்டவரே, நீங்கள் சொன்னபடி உங்கள் வாழ்க்கையில் க கர்ப்பத்தின் கனியை பார்ப்பார்களாக. இவன் நீங்கள் சொன்னபடி உங்கள் வாழ்க்கையில் கர்ப்பத்தின் கனி ஆண்டவரே ஒரு ஆண் குழந்தைய ஒரு பெண் குழந்தைய கர்த்தர் சித்தமான பிள்ளை ஆண்டவரே வெளிப்படும்படியாய், தேவனுக்கு திட்டமான பிள்ளை வெளிப்படும்படியாய், தேவனுக்கு அடையாளபூர்வமான பிள்ளை வெளிப்படும்படியாய், தடைகள் மாறும்படியாய், தடைகள் உடைக்கப்படும்படியாய். ஏ ரே பேகா ராபோ தாரா நேனே மேகோ லோனோ ஆதே ரேபே நேமே கோலாபா ஷாமமா காராபா நாதேனே லேமே நேமே கோலாபா நாமா தேனே மேகோ லோபோ தானா மோஷே தே ரேபேனே. ஆண்டவரே அப்பா, நீங்க சொன்னபடி அற்புதம் நடப்பதாக, நீங்க சொன்னபடி அதிசயம் நடப்பதாக, நீங்க சொன்னபடி அற்புதம் நடப்பதாக, நீங்க சொன்னபடி அதிசயம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். அந்த குறித்த காலம் வலியோடும் வேதனையோடும் எங்கள் வாழ்க்கை மாறாதா, எங்கள் தேவைகள் சந்திக்கப்படாதா, கர்த்தருடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாதான்னு சொல்லி வலியோடும் வேதனையோடும் இருக்கிறாங்களே, இவங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும்படி என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யும்படி, அவருடைய அனுக்கிரகம் வெளிப்படும்படி உங்கள் பாதத்தில் வந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்யுங்க, கிருபை பாராட்டுங்க, தயவு பாராட்டுங்க, உங்கள் சித்தத்தில் நடத்துங்க ஆண்டவரே. எங்களை மறைத்து நீர் வெளிப்படுங்க, எங்களை மறைத்து நீங்கள் அடையாளப்படுத்தப்படுங்க. குறித்த காலம் வலியோடும் வேதனையோடும் அதை பார்த்து கொண்டிருக்க எங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதமாய் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, உங்கள் வாழ்க்கையில தேவன் செய்கிற அற்புதம் பெரியதாக இருக்கும். ஆமென். பெரிய அற்புதமாக இருக்கும். வசனம் சொல்லுகிறபடி ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தின்படி ஆபிரகாம் முதிர் முதிர் வயதில் இருக்கையில் சாராள் கர்ப்பமதியாகி தேவன் குறித்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். ஈசாக்குன்னு பெயரிட்டான். இயேசுவின் நாமத்தினாலே தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தனக்கு தேவன் கட்டளையிட்டபடியே அவன் கொடுத்தான்னு சொல்லி அவன் விருத்த சேதனமும் பண்ணினான். இன்னைக்கு இதை பார்த்து கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, உங்கள் வாழ்க்கையில தேவன் செய்ய போகிற அற்புதம் பெருசு. தயாராக இருங்க பண்டிகைக்கு, தயாராக இருங்க விருந்துக்கு, தயாராக இருங்க விசுவாசத்தோடு. அவர் குறித்த காலத்தில் தேவன் அற்புதத்தை செய்வார். அவர் சொன்னபடி அற்புதத்தை செய்வார். மனுஷங்க சொல்கிற வார்த்தையை கேட்டு கேட்டு துவண்டு போய் வலியோடும் வேதனையோடு இருக்காதீங்க. இதெல்லாம் தாண்டி உங்கள் வாழ்க்கையில் ஒன்று நடக்க போகிறது. அவர் சொன்னபடி ஒரு அற்புதம் நடக்கும், தடை இல்லாமல் நடக்கும்.
அதனால் ஜெபத்தோடு விழித்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேரோடு இன்றைக்கி ஆண்டவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு எத்தனை பேர் நீங்கள் விசுவாசிக்கிறீங்க? அந்த விசுவாசத்தின் வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவியாக நிற்கும் நான் நம்புகிறேங்க. தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற number nine zero nine two one triple four two சிக்ஸ்ன்ற இந்த எண்ணுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு இது கல்யாணம் ஆகி, குழந்தை இல்லாமல் எவ்வளோ பாடுகள், வலிகள், வேதனைகளை அனுபவிச்சுட்ருக்கீங்க. இதை தாண்டி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடப்பதற்கு எதை முயற்சி பண்ணுறீங்க? இது எல்லாத்தையும் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஜெபிக்கலாம். ஆண்டவர் நிச்சயம் பெரிய அற்புதத்தை செய்வார். காட் பிளஸ் யூங்க. கர்த்தர் உங்கள் கூட இருக்கார். Amen, amen. God bless you.